ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சங்கடஹர சதுர்த்தி மற்றும் புரட்டாசி முதல் சனிக்கிழமை. நாம் முதலில் சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் விநாயகப் பெருமானை வணங்கி ஒருவரது தடைகளை தூள் தூளாக்கும் சங்கடங்களை காணாமல் போகச் செய்யும் நாரத புராணத்தில் உள்ள சங்கட நாசன ஸ்ரீ கணேச ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். இதை சொல்பவர் யாராக இருந்தாலும் மாணவர்களாக இருந்தால் நல்ல அறிவை பெறுகிறார்கள், செல்வத்தை தேடுவோருக்கு செல்வத்தை பெறுகிறார்கள், புத்திர பெயர் வேண்டுவோர் புத்திரனை பெறுகிறார்கள், அவரவரது நியாயமான வேண்டுதல்கள் நிறைவேறப்பெறும். இறுதி மோட்சத்தை வேண்டுவோர் இக்கப்பர சுகம் பெற்று இறுதியில் கணேச லோகமும் பெறுவார்கள். இந்த கணபதி ஸ்தோத்திரத்தை பக்தியுடன் சொல்வோர் 6 மாதங்களில் சர்வ நிச்சயமாக பலனை பெறுவார்கள் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பலஸ்ருதி சொல்றது. அடுத்து இன்று பெருமாளின் அனுகிரகம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் வரும் முதல் சனிக்கிழமை. இந்த தினத்தில் வேங்கடவனை வணங்கி கோவிந்தா கோவிந்தா என்று சொல்பவரது பாபங்கள் தொலைந்து போகும், கோட்டி புண்ணியம் வந்து சேரும். அதனால் நாம் இந்த தினத்தில் கோவிந்த நாம மகிமை அறிந்து கோவிந்தனின் நாமாவளியை பாராயணம் செய்து பலன் பெறுவோம். இப்ப நாம சங்கடநாசன கணேச ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். சங்கடநாசன கணேச ஸ்தோத்திரம். நாரத உவாச்ச प्रणम्य शिरसा देवं गौरीपुत्रं विनायकं भक्तावासं स्मरेन्नित्यम् आयुष्कामार्थसिद्धये. प्रथमं वक्रतुण्डं च एकदन्तं द्वितीयकं तृतीयं कृष्णपिङ्गाक्षं गजवक्त्रं चतुर्थकं लम्बोदरं पञ्चमं च षष्ठं विकटमेव च सप्तमं विघ्नराजं च धूम्रवर्णं तथाष्टमं नवमं बालचन्द्रं च दशमं तु विनायकम् एकादशं गणपतिं द्वादशं तु गजाननं द्वादशैतानि नामानि त्रिसन्ध्यं यः पठेन्नरः न च विघ्नभयं तस्य सर्वसिद्धिकरं परं। विद्यार्थी लभते विद्यां धनार्थी लभते धनं पुत्रार्थी लभते पुत्रान् मोक्षार्थी लभते गतिं। जपेद् गणपतिस्तोत्रं षड्भिर्मासैः फलं लभेत् संवत्सरेण सिद्धिं च लभते नात्र संशयः। अष्टभ्यो ब्राह्मणेभ्यश्च लिखित्वा यः समर्पयेत् तस्य विद्या भवेत् सर्वा गणेशस्य प्रसादतः। इति श्रीनारदपुराणे सङ्कष्टनाशनं नाम श्रीगणेशस्तोत्रं सम्पूर्णम्. ஸ்ரீ குருப்யோ நமஹ. அடுத்து புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை கோவிந்த நாம மகிமை அறிந்து கோவிந்த நாமாவளி சொல்லுவோம். பெருமாளுக்கு 1000 நாமங்கள் உண்டு. அவற்றுள் சிறப்பு மிக்க நாமங்கள் 12. அதிலும் சிறந்ததாக போற்றப்படுவது கோவிந்தா என்ற திருநாமம். கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி பெருமாளை அழைத்தால் ஓடோடி வருவாராம். கோவிந்தா என்று அழைக்க பல ஜென்ம பாபங்கள் கடன் தீர்ந்து ஊழ்வினை நம்மை பின்தொடராது என்பது ஐதீகம். கோவிந்தா என்பதன் அர்த்தம் என்ன?
அது எப்படி பெருமாளது பெயரானது என்பதை பார்க்கலாம். கோவிந்தா என்ற சொல்லுக்கு பசுக்களின் தலைவன், கோ என்றால் பசு, அதனால் பசுக்களின் தலைவன். கோவிந்தா என்றால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவன், பூமியை தாங்குபவன் என்பது பொருள். பாகவதத்தில் பகவான் கிருஷ்ணருக்கு பட்டாபிஷேகம் செய்யும் போது சூட்டப்பட்ட நாமம் கோவிந்தா என்பதை ஆதிசங்கரரும் தனது பஜகோவிந்தத்தில் கோவிந்த நாமத்தையே முன்னிலைப்படுத்துகிறார். ஆண்டாள் தனது திருப்பாவில் குறையொன்றுமில்லாத கோவிந்தா என்று சொல்லி போற்றுகிறாள். திருமலை ஏறும்போது பக்தர்கள் பொதுவாக உச்சரிக்கும் திருநாமம் கோவிந்தா கோவிந்தா என்பதை. பாஞ்சாலி உதவி என்று கண்ணனிடம் சரணாகதி அடையும் போது உபயோகித்த திருநாமம் கோவிந்தா என்பதை. கோவிந்தா என்ற திருநாமம் திருமாலின் தசாவதாரங்களையும் குறிக்க வல்லதாம். அத்தகைய சிறப்புமிக்க கோவிந்த நாமம் வேங்கடவனுக்கு ஏற்பட்டதற்கு ஒரு சுவாரஸ்யமான புராண சம்பவம் ஒன்று சொல்லப்படுகிறது. அதை நாம் தெரிந்து கொள்ளலாம். மகாவிஷ்ணு கலியுகத்துல அவதாரம் பண்ண முடிவு பண்ணார். மனித வடிவத்துல திருப்பதி பகுதியில தோன்றினார். மனுஷனாக இருந்த பசி தாகம்லாம் இருக்கும் இல்லையா, அது போல அவருக்கும் பசி தாகம்ன்ற உணர்வுகள்லாம் இருந்தது. அவருக்கு பால் அருந்த ஒரு பசு இருந்தா நல்லது அப்படின்னு நினைத்தார். அதனால் அங்க தான் வசிக்கும் மலைக்கு அருகிலேயே ஒரு மலை இருந்தது. அங்கு அகஸ்தியரோட ஆசிரமம் இருந்தது. அகஸ்தியர் தன்னுடைய ஆசிரமத்துல பெரிய கோசாலை ஒன்று வைத்திருந்தார். அதுல நூற்றுக்கணக்கான பசுக்கள் இருந்தது. வெங்கடேச பெருமாள் அந்த குடிலுக்கு போறார். அவரை பார்த்தோன்னு வந்திருப்பது இந்த உலகத்தையே காக்கும் மகாவிஷ்ணுவே வெங்கடவனேன்றதை தெரிந்து கொண்டார் அகஸ்தியர். வெங்கடேச பெருமானை வணங்கினார் அகஸ்தியர். பகவான் சொல்றார், முனிவரே, நான் இந்த கலியுகத்துல சில செயல்களை முடிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். அதனால தங்களிடம் உள்ள பசு கூட்டத்திலிருந்து எனக்கு ஒரு பசுவை தானமாக கொடுக்கணும்னு கேட்டார். மூ உலகத்தையும் காக்கும் பகவானே தன்னுடைய குடிலுக்கு வந்து தன்ட்ட தானம் கேட்கறத குறிச்சு அவருக்கு பெருத்த மகிழ்ச்சியாக இருந்தது. இருந்தாலும் மாயவன் ஏன் தன்னுடைய இடத்தை தேர்ந்தெடுத்தான்னு யோசித்தார் அகஸ்தியர். இதுல ஏதான மாய திருவிளையாடல் இருக்குமோ அப்படின்னு சொல்லி சிந்தனை பண்ணார். பகவானே, நீங்க யாருன்றதை நான் அறிவேன். நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய நியதி இல்லை. பிரம்மச்சாரிக்கு தானம் செய்யக்கூடாது என்று சொல்வர். ஒருவன் இல்லறத்தில் இருக்கும் போதே, கிரகஸ்தனாக இருக்கும் போதே அவனுக்கு தானமாக தரப்படும் பசுவை அவன் நல்ல முறையில் பராமரிக்க முடியும். அவனது மனைவி அந்த பொறுப்பை சரிவர செய்வாள். அப்படி ஒருவர் இல்லாத பிரம்மச்சாரிக்கு பசுவை தானமாக தர இயலாது. கலியுகத்தில் தாங்கள் அவதரித்தது போல் தாயார் மகாலட்சுமியும் அவதரித்திருக்கிறார். தாங்கள் அன்னையை கரம் பற்றி தம்பதி சமேதராக இங்கு வந்தால் நான் அடுத்த கணமே உங்களுக்கு பசுவை தானமாக கொடுக்கிறேன்னு பணிவோடு சொல்றார் அகஸ்தியர். பெருமாளும் முனிவர் சொல்வதில் இருந்த நியாயத்தை உணர்ந்து அங்கிருந்து சென்றார். பின் பத்மாவதி தாயாரையும் திருமணம் செய்து தனது வாசஸ்தலமான திருமலைக்கும் செல்ல தொடங்கினார். அதற்கு முன்னர் நாம் அகஸ்தியருடைய குடிலுக்கு போய் அவர் தானமாக தருவதாக சொன்ன பசுவையும் வாங்கின் போலான் முடிவு பண்ணார். அதற்காக முனிவருடைய இருப்பிடத்துக்கும் வரார். ஆனா அப்போ அங்க முனிவர் இல்ல, முனிவருடைய சீடர்களே இருந்தார்கள். அவர்கள்ட்ட பெருமாள் அகஸ்தியர் தனக்கு ஒரு பசுவை தானமாக தரதா சொல்லியிருந்தார், வாக்கு கொடுத்திருந்தார். அந்த பசுவை வாங்கின் போறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் பகவான் சொல்றார். அவர்களெல்லாம் செய்வதறியாது திகைத்தார்கள். ஐயா, உங்களை பார்த்தா அந்த வைகுண்ட வாசனான பரந்தாமன் அன்னை மகாலட்சுமி போலவே இருக்கு. நீங்கள் கேட்டு மறுக்க வேண்டிய சூழல் எங்களுக்கு.
இந்த ஆசிரமம் எங்களுடைய குருநாதர் அகஸ்தியருக்கே உரித்தானது. அவருடைய அனுமதி இல்லாம நாங்கள் எதையுமே தரவோ பெறவோ இயலாது. நீங்கள் அவர் வரும் வரை இங்கேயே தங்கியிருந்தால் நாங்கள் உங்களுக்கு பணிவிடை செய்ய காத்திருக்கின்றோம். அதன் பின் எங்களுடைய குருதேவர் வந்தோன நீங்கள் பசுவினை அவருடைய திருக்கரத்தினாலேயே பெற்று செல்லலாம்னு பணிவோட சொல்றார். பெருமாள் அவர்கள் சொன்ன பதிலை கேட்டு வருத்தம் கொள்ளவில்லை. மாறாக அவர்களுடைய குரு பக்தியையும் அதிதிகள்கிட்ட அவர்கள் காட்டும் மரியாதையும் கண்டு வியந்தார், மகிழ்ந்தார். பின்பு அவர்கள்ட்ட விடை பெற்றுக் கொண்டு தன்னுடைய நிரந்தர வாசஸ்தலம் நோக்கி புறப்பட்டார். சற்று நேரத்துக்கெல்லாம் அங்கு அகஸ்தியர் வந்தார். நடந்ததை கேள்விப்பட்டார். உலகை காக்கும் உத்தமனையே ஒரு பசுவின் காரணமாக நம்ம இப்படி அலக்கழிச்சிட்டோம்னு சொல்லி வருத்தப்படுறார். எப்படியும் பெருமாளை சந்திச்சு நம்ம இருக்கிறதுலயே சிறந்த ஆக சிறந்த பசுவை நம்ம தானமாக கொடுத்துடணும்னு சொல்லி முடிவு பண்ணி காமதேனுவை போல உசந்த பசுவைன்னு அவிழ்த்து கொண்டு பெருமாள் தாயாரோட எந்த வழியாக போனான்னு சொல்லி விசாரிச்சுன்னு தன்னுடைய சிஷ்யர்கள்ட்ட விசாரித்து கொண்டு அந்த வழியாக போறார். வேகமாக நடந்து போறார். அப்போ கொஞ்ச நேரத்திலேயே பெருமாள் நடந்து போறத அகஸ்தியர் பார்த்துறார். பெருமாளை நோக்கி குரல் கொடுத்தார். சுவாமி கோவு இந்தா, சுவாமி கோவு இந்தான்னு சொல்லி சத்தமா சொல்றார். தெலுங்குல கோவுன்னா பசு, இந்தான்னா எடுத்துக்கொள் அப்படின்னு பொருள். ஆனா சுவாமிக்கு முனிவருடைய குரல் கேட்கல போலும். திரும்பவும் சத்தமாக சுவாமி கோபு இந்தா, சுவாமி கோவு இந்தான்னு சொல்ல அப்பவும் பகவான் திரும்பல. திரும்ப திரும்ப சுவாமி கோவு இந்தா, சுவாமி கோவு இந்தான்னு சொல்லி அழைத்து கொண்டே இருந்தார் அகஸ்தியர். அது வரைக்கும் மெதுவாக அண்ணன் நடை போட்டுக் கொண்டிருந்த பெருமாளும் தாயாரும் விரைவாக கிடுகிடுன்னு நடக்க ஆரம்பிச்சிடுறா. அகஸ்தியரோ தன்னுடைய குரலை இன்னும் உயர்த்தி கோவு இந்தா கோவு இந்தான்னு வேக வேகமாக உச்சரிக்க அது கோவிந்தா கோவிந்தா என்றானது. கோவிந்தா கோவிந்தா என்று அவர் அழைத்தது 108 முறை ஆனதும் பெருமாள் நின்றார். திரும்பி பார்த்தார். அகஸ்தியரும் மூச்சு வாங்க அவற்றை ஓட்டமும் நடையுமாக பசுவோட வந்தார். பெருமாள் அவரை ஆஸ்வாசப்படுத்தி அந்த பசுவை பெற்றுக்கொண்டார். இந்த கலியுகத்தில் என்னை அழைக்க உகந்த நாமம் கோவிந்தா என்பதே. நீங்கள் கோவு இந்தான் சொன்னதன் மூலம் கோவிந்தா என்ற திருநாமத்தை சொல்லி என்னை மகிழ்ச்சிப்படுத்தினீர்கள். நீங்கள் மட்டுமல்ல, இனி யார் யாரெல்லாம் தன்னுடைய ஜீவனாகிய பசுவினை என்னிடம் சேர்ப்பிக்க விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் கோவிந்தா என்ற திருநாமத்தை சொன்னாலே போதும், நான் உடனடியாக அவர்களை நோக்கி அனுகிரகம் செய்வேன். இது சர்வ நிச்சயம்னு சொல்லி விடை பெற்றார். திருமலைக்கு சென்று குடி புகுந்தார் வேங்கடவன். கோவிந்தா கோவிந்தா என்று பக்தியுடன் சொல்ல ஒருவரது பாபங்கள் தொலைந்து போகும் தவிர மோட்சத்திற்கு போக என்னென்ன தடைகள் இருக்கிறதோ அவை அனைத்தும் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் நாம் கோவிந்த நாமம் சொல்லி பாபங்கள் அழிந்து புண்ணிய பலன் பெறுவோம். கோவிந்த நாமாவளி.
Srinivasa Govinda, Sri Venkatesha Govinda, Srinivasa Govinda, Sri Venkatesha Govinda, Govinda Hari Govinda, Gokulanandana Govinda, கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா பக்தவத்சல கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா நித்ய நிர்மல கோவிந்தா நீலமேக ஷ்யாமா கோவிந்தா புராண புருஷா கோவிந்தா புண்டரிகாக்ஷா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா நந்தநந்தனா கோவிந்தா நவனித சோரா கோவிந்தா பசுபாலக ஸ்ரீ கோவிந்தா பாப விமோச்சன கோவிந்தா துஷ்ட சம்ஹாரா கோவிந்தா துரித நிவாரண கோவிந்தா சிஷ்டபாலகா கோவிந்தா கஷ்ட நிவாரண கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா வஜ்ரமகுடதர கோவிந்தா வராகமூர்த்தி கோவிந்தா கோபீஜனலோல கோவிந்தா கோவர்தனோதர கோவிந்தா தசரதநந்தன கோவிந்தா தசமுகமர்தன கோவிந்தா பக்ஷிவாகனா கோவிந்தா பாண்டவ பிரிய கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா மத்ஸ்யகூர்மா கோவிந்தா மதுசூதன ஹரி கோவிந்தா வராக நரசிம்ஹ கோவிந்தா வாமன பிருகுராம கோவிந்தா பலராமானுஜ கோவிந்தா பௌத்த கல்கிதர கோவிந்தா வேணுகான பிரிய கோவிந்தா வெங்கடரமண கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா சீதாநாயக கோவிந்தா ஸ்ருதபரிபாலக கோவிந்தா தரித்ரஜன போஷக கோவிந்தா தர்ம சம்ஸ்தாபக கோவிந்தா அநாத ரக்ஷக கோவிந்தா ஆபத்பாந்தவ கோவிந்தா சரணாகத வத்சல கோவிந்தா கருணாசாகர கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கமலதலாக்ஷ கோவிந்தா காமித பலதத கோவிந்தா பாப விநாசக கோவிந்தா பாஹி முராரே கோவிந்தா ஸ்ரீமுத்ராங்கித கோவிந்தா ஸ்ரீவத்சாங்கித கோவிந்தா தரணீநாயக கோவிந்தா தினகர தேஜ கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா பத்மாவதி பிரிய கோவிந்தா பிரசன்னமூர்த்தே கோவிந்தா அபயஹஸ்தே கோவிந்தா அக்ஷயவரதா கோவிந்தா சங்கச்சக்ரதர கோவிந்தா சாரங்க கதாதர கோவிந்தா விரஜாதீரஸ்த கோவிந்தா விரோதி மர்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா சாலகிராமஹர கோவிந்தா சஹஸ்ரநாம கோவிந்தா லக்ஷ்மீ வல்லப கோவிந்தா லக்ஷ்மணாக்ரஜ கோவிந்தா கஸ்தூரி திலகா கோவிந்தா காஞ்சனாம்பரதர கோவிந்தா கருடவாகனா கோவிந்தா கஜராஜ ரக்ஷக கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா வானர சேவித கோவிந்தா வாரதி பந்தன கோவிந்தா ஏழுமலை வாச கோவிந்தா ஏகஸ்வரூபா கோவிந்தா ஸ்ரீராமகிருஷ்ணா கோவிந்தா ரகுகுலநந்தன கோவிந்தா பிரத்யக்ஷ தேவா கோவிந்தா பரமதயாகர கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா வஜ்ரகவச்சதர கோவிந்தா வைஜெயந்திமாலா கோவிந்தா வடிகா சுப்ரியா கோவிந்தா வசுதேவதனயா கோவிந்தா பில்வபத்ரார்ச்சித கோவிந்தா பிக்ஷுக சம்ஸ்துத கோவிந்தா ஸ்ரீ பும்ரூபா கோவிந்தா சிவகேசவமூர்த்தி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா பிரம்மாண்ட ரூபா கோவிந்தா பக்தரக்ஷகா கோவிந்தா நித்ய கல்யாண கோவிந்தா நீரஜநாபா கோவிந்தா ஹதிராம பிரிய கோவிந்தா ஹரி சர்வோத்தம கோவிந்தா ஜனார்தனமூர்த்தி கோவிந்தா ஜகத்சாட்சி ரூபா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா அபிஷேக பிரியா கோவிந்தா ஆபன்னிவாரண கோவிந்தா ரத்னகிரீட்டா கோவிந்தா ராமானுஜனுத கோவிந்தா சுயம் பிரகாஷ கோவிந்தா ஆஸ்ரிதபக்ஷ கோவிந்தா நித்யசுபப்ரத கோவிந்தா நிகிலலோகேஷ கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா ஆனந்தரூபா கோவிந்தா ஆத்யந்தரஹிதா கோவிந்தா இஹ பரதாயக கோவிந்தா இபராஜரக்ஷக கோவிந்தா பரமதயாளோ கோவிந்தா பத்மநாப ஹரி கோவிந்தா திருமலவாசா கோவிந்தா துளசி வனமால கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா சேஷசாயி கோவிந்தா சேஷாத்ரிநிலையா கோவிந்தா ஸ்ரீ ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேஷ கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன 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 கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.